ஒரு சேந்தனே, காலம் கடந்த தேவனே, உன் கருணை ஒன்றே போதுமே. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஆறு வரை. இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அருள் அடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே. அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே.
கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஜெபம். திவ்ய நற்கருணை வடிவில் வீற்றிருக்கும் அன்பு இயேசுவே, இந்த வெண்ணிற அப்பத்தில் நீர் உமது இறை தன்மையோடும் மனித தன்மையோடும் வீற்றிருக்கின்றீர் என்பதை எண்ணி உம்மை ஆராதிக்கின்றோம். நற்கருணை ஆண்டவரே, நீரே எம் வாழ்வின் ஊற்று, நீரே எம் வாழ்வின் அடைக்கலம், எம் பாதைக்கு வழியும் ஒளியும் நீரே. நற்கருணை ஆண்டவரே, அன்று உம்மோடு வாழ்ந்து உண்டு நலம் பெற்ற மக்கள் உம்மை நம்பவில்லை. நானே வாழ்வு தரும் உணவு என்று நீர் சொன்னதும் முணுமுணுத்தார்கள். நாங்களும் எம் வாழ்வில் பல சிக்கல்கள், இடர்பாடுகள், துன்பங்கள், நோய்கள், குழப்பங்கள் ஏற்படும் போது கலங்கி நம்பிக்கை இழந்து பல நேரங்களில் ஏன் பழித்தும் இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மிடம் மன்னிப்பு வேண்டுகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று உம் ஆசீருக்காக சரணடைகின்றோம். இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சக்கேயுவிடம் கூறியதை எம் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து கூறும்படி பணிந்து வேண்டுகின்றோம். அன்பு ஆண்டவரே, எம் அனைத்து குடும்பங்களின் தேவைகளை சந்தியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து எமக்கு விடுதலை தாரும். எம் இல்லங்களில் உள்ள முதியோர்களை பராமரித்தருளும். நீர் கொண்டு வந்த அமைதியை, சமாதானத்தை, நம்பிக்கையை, உறவு வாழ்வை இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமென்று எம் குடும்பங்கள் அனைத்தையும் உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். ஆசீரால் நிரப்பும் நல்ல தகப்பனே, ஆமேன்.
அன்பே உன் வரவின்றி, கருணை உன் துணையின்றி, இருளில் நான் தள்ளாடுவேன்.
இருளில் நான் தள்ளாடுவேன். உயிரே உன் உறவின்றி, உலகில் உன் நிழலின்றி, துயரில் நான் கண் மூடுவேன்.
உயிரோட்டும் உணவாக வா.
உயிரோட்டும் உணவாக வா. வழிகாட்டும் விளக்காக வா. ஆன்மாவின் ஆனந்தமே, ஆராகும் பேரின்பமே, கருணை தேவனே, கனிவாய் என்னில் வா. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவர்களுடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
ஜெபம். வாழ்க்கையால் பாடம் கற்றுத்தந்த இயேசுவே, உமது எல்லையில்லா அன்பு ஆழம், அகலம், நீளம் அறிய முடியாதது. தன்னையே பிறருக்காக கையளித்த சாதனையாளர் என்று உணர்ந்து உம்மை வணங்குகின்றோம். அஞ்சாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன் என்று எம்மோடு பயணித்த நற்கருணை ஆண்டவரே, உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்றவரே, எம் குழந்தைகளுக்காக ஜெபிக்க வருகின்றோம்.
அந்த பாதையில் அழைத்த கால் நடந்த கலை
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று வரை. ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள். ஆகவே எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகிறார். எனவே ஒவ்வொருவரும் தம்மையே சோதித்தறிந்த பின்பே இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும். ஏனெனில் ஆண்டவருடைய உடல் என உணராமல் உண்டு பருகுபவர் தம்மீது தண்டனை தீர்ப்பையே வருவித்துக் கொள்கிறார். இதனால் தானே உங்களில் பலர் வலுவற்றோராயும் உடல் நலமற்றோராயும் இருக்கின்றனர். மற்றும் பலர் இறந்தும் விட்டனர். ஆனால் நம்மை நாமே சோதித்து அறிந்தோமானால் நாம் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக மாட்டோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
என் நிழலாக எழும் தெய்வமே, கை மீது வா, இன்று புலனாகும் இறையாக வா. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக என்னில் வாருமே. நிலையான எல்லா ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வசனங்கள் பதிமூன்றிலிருந்து பதினேழு, இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு முடிய. அதே நாளில் சீடர்களுள் இருவர் எருசலேமிலிருந்து ஏறத்தாழ பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓர் ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர். அவ்வூரின் பெயர் எம்மாவு. அவர்கள் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் குறித்து ஒருவரோடு ஒருவர் உரையாடிக் கொண்டே சென்றார்கள். இப்படி அவர்கள் உரையாடிக் கொண்டும் வினவிக் கொண்டும் சென்றபோது இயேசு நெருங்கி வந்து அவர்களோடு நடந்து சென்றார். ஆனால் அவர் யார் என்று அறிந்து உணர முடியாதவாறு அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன. அவர் அவர்களை நோக்கி, வழி நெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருப்பது என்ன என்று கேட்டார். அவர்கள் முகவாட்டத்தோடு நின்றார்கள். அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள். அவரோ அதற்கு அப்பால் போகிறவர் போல காட்டிக்கொண்டார். அவர்கள் அவரிடம், எங்களோடு தங்கும், ஏனெனில் மாலை நேரம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள்.
அவர் அங்கு தங்குமாறு அவர்களோடு சென்றார். அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்திருந்த போது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன. அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். உடனே அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார். அப்போது அவர்கள் ஒருவரையொருவர் நோக்கி, வழியிலே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று பேசிக்கொண்டார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.